ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுஜனுக்காக shopping பண்ண போகிறோம். ஆனால் சுஜன் தான் இல்லை, ஸ்கூலுக்கு போயிட்டாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஸ்கூலில் வந்து கலர்ஸ் டேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கலர்ஸ் டேயில் இவர் ட்ரீ மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும். அதனால் அவருக்கு க்ரீன் கலரில் ட்ரெஸ் போடணும், அதே நேரத்தில் க்ரீன் கலரில் ட்ரீ வரையணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ அந்த ட்ரீயை எப்படி நாங்கள் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பிளான் போட்டோம். முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, எங்கள் கவனக்குறைவு தாங்க, நாங்கள் அதை வந்து எங்களால் ரெடி பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ நாங்கள் ரெடி பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம shopping போயிட்டு அதுக்கு தேவையான இந்த சார்ட் பேப்பர், கலர்ஸ், சிசர்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வர போகிறோம். அப்படி நம்மளுக்கு தேவையான ஒன்று ஏங்க இதுக்குன்னு தனியாக வாங்கணுங்க.
சிசர்ஸ்ல ஆல்ரெடி இருக்குதுங்க.
கம்முனு இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இவருக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதுப்பா இவருக்கு.
எது அதான்.
அதுக்குன்னு சிசர்ஸ் இருக்குது, சிசர் அப்படியே இது மாதிரி கட் பண்ணுறது சிசர்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கணும். அதை வாங்கிட்டு அப்படியே நம்மளுக்கு ஏதாவது அப்பப்போ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்துடணும் புதுசாக வீட்டுக்கு. அதுவும் போய் எடுக்க போகிறோம். சரி வாங்க, இன்றைக்கி என்ன ஹஸ்பண்டுக்கு நம்ம செலவு வைக்க போகிறோம்? டாஸ்க் 1 வாங்க போகலாம். செருப்பு வேற பழசாயிடுச்சு,
ஆ
ஆவலை போங்க. அப்படியே நம்ம கேட்டை பூட்டிட்டு குழந்தைங்கள ஸ்கூல்லேருந்து வந்தால் டியூஷன் போகிற வரைக்கும் இங்கே வச்சுன்னுக்குறோம். அதை தான் இப்போ ஏங்க தெரியாமல் பூட்டை திருப்பி சாவி வேணுங்க.
கோளாறே கோளாறே.
இந்த பாருங்க, இப்படி சைடில் போய் லாக் ஆயிடுச்சு. சாவியை கொடுக்குறதுக்கு என்னெல்லாம் பேசுகிறாரு பாருங்க.
ஒரு வாட்டி இல்லை கவி, ரெண்டாவது வாட்டி.
ஓகேவா, இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அதே மாதிரி வந்து இந்த சாரீ வந்து சென்டிமெண்ட்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு நான் லாஸ்ட்டாக எடுத்து கொடுத்த சாரீ இதுதான். ஆனால் ஒரே ஒரு அதான் லாஸ்ட் டைம் அவங்க கட்டிட்டு தான் அடுத்த வாரம் தான் இறந்துட்டாங்க. ஸோ வந்து அந்த சாரீ தான் இது. ரொம்ப கட்டும் போதே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் அம்மா என் கூடவே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து இப்போ நம்ம shopping வேலையை பார்ப்போம். வாங்க, என்னெல்லாம் போய் வாங்கலான்றதை அப்படி பேசிக்கிட்டே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போவே அங்கே போய் ஏதாவது மறந்து போச்சுன்னா அதுக்கு வேறு திட்டுவாங்க. நம்ம பிளான் பண்ணிட்டே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டத்துக்கு வந்தாச்சு. நம்ம என்ன எடுக்கணுமோ அதை வந்து தேட போகிறோம். ஆனால் நம்ம எடுக்கிறத தவிர எல்லாத்துலேயும் கண்ணு போகுது, ஏன்னே தெரியல.
என்ன உண்மைதான்.
இது அதை கேட்டிங்கல்ல, சிஸ்ஸர் கேட்டோம்ல, என்ன சிஸ்ஸர்னு காட்டுறேன். Paper cutting scissor, paper cutting scissor இப்படியே நிறைய எங்கே இருக்குன்னு தெரியலையே. இப்போ வந்து அவனுக்கு ட்ரீ போல் வரணுன்றதுக்காக ட்ரீ ஃபஸ்ட்டு வரையணும். அதுக்கு நம்ம சார்ட் பேப்பர்லாம் தேவைப்படும். இதோ இருக்கு பாருங்கள் சிசர். நான் கேட்டேன்ல, ஆத்தாடி என்ன அவ்வளோ ரேட்டாக இல்லை, நாங்கள் நம்ம கட் பண்ணுற சிசரே எடுத்துக்கலாம் வாங்க. இந்த பக்கத்தில் எதுவும் இப்போதைக்கு தோணலை. ஃபஸ்ட்டு நம்ம சார்ட் பேப்பர் எடுக்கலாம் வாங்க.
நம்ம ஊர் நாங்கள்
தர்மாக்கோல் இல்லைங்க, நீங்கள் வேற. தர்மாக்கோல் கிடையாது, chart paper. Chart paper brown ரெண்டு எடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு தேவையான பச்சை பசேல் என்று ரெண்டு சார்ட் பேப்பர் எடுத்தாச்சு. இதை வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மரத்தோட கிளை, இலை, தண்டு இது எல்லாத்துக்கும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து மரத்தோட உடம்பு, அதுக்கு வந்து ப்ரௌன் கலர். இல்லை ஒரு விஷயம் என்னென்னா, சுஜனுமே க்ரீன் கலர் ட்ரெஸ் எதுக்குன்னு எனக்கு புரியல. மரத்தை வச்சு மறைச்சிட போகிறோம், அவன் எதுக்கு க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸுன்னு எனக்கு தெரியல. அவனுக்கு க்ரீன் கலர் ட்ரெஸ் போட சொல்லுங்க. சரி, அதுக்காக ஒரு டிஷர்ட் எடுத்தாச்சு அவருக்கு க்ரீன் கலர்லேயே. ஒரே ஒரு சின்ன டாட் கூட இருக்கக்கூடாதான், அதையும் வேற சொல்கிறான். அம்மா ஒரே ஒரு நேம் கூட இருக்கக்கூடாதுன்றாரு. எப்பா எப்படிலாம் ஒன்று வச்சுருக்காங்க, நாங்கள்லாம் அங்கே எவ்வளோ எழுத்து இருந்தாலும் பரவாயில்ல, ரெட்டுன்னா எது வேணாலும் போட்டு போயிடுவோம் அப்படிலாம் நான் சொல்லியிருக்கோம். ஓகே, இப்போ வந்து இது எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்து அந்த சிசர், இலை லீஃப் மாதிரி கட் பண்ணுற சிசர் இருக்கும். ஆனால் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல, தேட முடியாது நம்மளுக்கு வந்து நம்ம. ஓகே, இப்போ இதை எடுத்தாச்சு. அடுத்து நம்ம வந்து வேறு என்ன யூஸ் பண்ணுவோம்னா, பென்சில்லாம் நம்பிக்கிட்டே இருக்குது. ஆனாலும் என்னதான் நம்ம வந்து வீட்டில் இருந்தாலுமே வந்து நம்மளுக்கு புதுசாக ஒன்று செட்டாக வாங்கிட்டு போனால் தான் ஒரு ப்ராப்பராக இருக்கும். கரெக்டாக அதுதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். ப்ராப்பராக இருக்கணுன்றதுக்காக போக போகிறோம். வாங்க போகலாம். இது என்னது வித்தியாசமாக இருக்குது? அவங்க வந்து ட்ரீ மட்டும் தான் சொன்னாங்க. நம்ம வந்து ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணலான்னா, இதில் இருக்க ஒரு red colour paper, normal paper red எடுத்துக்கலாமா? இந்த மாதிரி குட்டி குட்டியாக வரும். அந்த ஷீட் இருந்தால் நல்லாயிருக்கும். இது ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த கலர் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதோ ஐயோ இதில் ரெட்டு இருக்காது போல். ஸோ சார், அதில் ரெட்டு இருக்காது. நம்ம வந்து இதுலேயே வந்து எடுத்துக்கலாம். அது வந்து நம்மளுக்கு தேடுற அளவுக்கு ட்ரீ கிடைக்காத. பழம் வந்து எந்த கலரில் இருந்தால் என்ன, பழம் அவ்வளோதான். அதனால வந்து இதை எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2-3 போதும், 2 போதும். எதுக்கு அத்தனை பழம் மொத்தமா? இவர் ஒருத்தர் இருந்தா பழத்தனை பறிச்சா சாப்பிட போகிறோம். சும்மா இருக்காரு. சரி, அவர் ஆசைக்காக ஒரு 3 எடுத்துக்கோ.
நிறைய வந்துச்சே.
நிறைய இருக்கு. இது பாரு, எதுக்கு அத்தனை வேஸ்ட்டு தானே. ஸ்கெட்சு ஓகேவா? இதுக்கு வந்து இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கத்தி, குட்டி கத்தி, ஸ்கெட்ச் பென், கலர் கலராக ஸ்கெட்ச் தேவையில்ல, வரைஞ்சி போட்டு போகிறோம். இருந்தாலும் இது நம்மளுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிசர் மட்டும் இப்போ நம்ம எடுக்கல, சிசர் மட்டும் எடுக்க போகிறோம். சிசர் தான் கிடைக்கவே மாட்டேங்குது. சிசர்ஸ் வந்து இந்த பேப்பர் கட்டிங் எடுத்தாச்சு. இது எப்படி கட் பண்ணுதுன்ட்டு இது வரைக்கும் தெரியல. அங்கே போய் இதை எடுக்கணுமே எடுத்துருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி தான் வெட்டுதுன்னு. வீட்டுக்கு போய் தான் பார்க்கணும். இதெல்லாம் எதுக்கு எதுக்குன்னா ஏதாவது சும்மா எடுத்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுதில்ல. கண் கண் ஒரு இடமா இருக்குமா, தேடிக்கிட்டே இருக்கு.
நல்லாயிருக்கு, ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் அந்த கம்பளே போடுறது இப்படி தான் போட்டுனுக்குறோம். லட்சுக்கு மட்டும் ஒன்று எடுத்துகிட்டு போயிடலாமா டான்ஸ்க்கு? க்யூட்டாக செலக்ட் பண்ணுங்களேன்.
ஏய், இது யார் போட்டது?
பர்பிளாமா இது? இதெல்லாம் கோல்டு கலர் மாதிரி.
இப்ப போட்டது. கோல்டு இல்ல, அது பிங்க்.
ஏ நல்லா இருக்கா?
அது பர்பிள், அதெல்லாம் பர்பிள் தான்.
நல்லா இருக்கா?
ம்
இல்லை இது நல்லா இருக்கா?
ம் பட்டர்ஃப்ளை நல்லா இருக்கு.
எல்லாத்தையும் பாத்துறீங்களா?
பட்டர்ஃப்ளை நல்லா இருக்குல்ல?
ஒன்று இருந்தா போடுங்கம்மா. இது
இல்லை அவ வந்து ட்ரெஸ்ஸு ஒயிட் அண்ட் ரெட்டு இது எடுத்துக்கலாம்.
ம் ம் ஓகே.
பர்பிள் எங்க இருக்கு? மொத்தம் கிளிப் எங்க இருக்கு? ஸ்டோன்லாம்.
லட்சுக்கு வந்து டான்ஸுக்குமே வந்து சேர்த்து கம்பல் இங்க பாருங்க, ட்ரெஸ்க்கு மேட்சாக இருக்கணும் ரெட் அண்ட் ஒயிட்டில். வீட்டுக்கு போய் நல்லா கம்ப்ளீட்டாக எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். அதுக்கப்புறம் இருங்க, எனக்கும் லிப்ஸ்டிக் கொஞ்ச நாளாக பேபி லிப் மாதிரி இல்லை. ரொம்ப இது நீங்கள் ரேட்டு பார்த்துட்டு தான் எடுப்பேன், ஓகேவா?
நான் இப்போ எதுவுமே சொல்லிங்க.
ரொம்ப பண்ணக்கூடாது.
அப்படி தள்ளி விடுறாங்க. எனக்கு எதனா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா
ஏய் சுகர்
ஸ்டூல் டேமேஜ் ஆகக்கூடாது.
பாருங்க, அதுவாக விழுது பேஸ்கெட்டில்.
மேலே உள்ள போய் அப்படி போட்டுறது.
எடுக்கணும்னு இருக்கு. லிப்ஸ்டிக்கில் இது ஒன்று தான் இருக்குது. சரி ஓகே, சரி வாங்க, ரெண்டு மட்டும் தான். ஐயோ இது 170 வேணாம் வேணாம், எதுக்கு இது வம்பு? ஹஸ்பண்டு கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனால தான். ஓகே, வேறு வந்து வேறு எதுவும் இல்லை, குங்குமம் தான் தேடிட்டு இருக்கேன். எது முக்கியமோ இல்லையோ, குங்குமம் முக்கியம் இல்லையா? ஐயோ இந்த டப்பா வேணாம், இது ஒரு மாதிரி கொட்டுது வேஸ்ட்டாக. ஓகே, அப்படியே வந்ததுல நம்மளுக்கு ஒரு லிப்ஸ்டிக் ஒரு கண்மை கிடச்சிதா, அது வரைக்கும் வாங்கியாச்சு. இப்போ நம்ம பில் போட போகிறோம். எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். கம்மியாக வந்தால் எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது எடுக்கலாம். ஓகேவா? வாங்க.